Hall IAS Academy. இந்த வீடியோவில் நம்ம வந்து கலைச்சொல் வேட்டை 2 வந்து பார்க்க போகிறோம். பாருங்கள், எலக்ட்ரானிக் அப்படின்னா நமக்கு மின்னணுன்னு தெரியும். நம்ம தமிழ் வளர்ச்சித்துறை வந்து புதுசாக எழுத்தாக்கம் பண்ணதுனால இது வந்து மின்ம எழுத்தாக்கம். ஓகேவா? அடுத்து அப்பிட்ஸ் அசூனி, அதாவது அசூனினா ஒரு அலுனி, சரி, அந்த அலுனி வந்துட்டால் நான் அப்பிட் ஆயிரம்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? அடுத்து பிளான்ட் லைஸ், செடி பேன்கள். செடியிலேருந்து காற்று வருது, ஃபேன்லேருந்து காற்று வருது. ஓகேவா? அப்போது செடியை நம்ம ஃபேனுன்னு சொன்னால் அது வந்து லை பொய் சொல்கிற மாதிரி, அப்படி தானே லைஸ். அப்போ பிளான்ட் லைஸ்னால் செடி பேன்கள். அப்புறம் லீச்னா அட்டை, அட்டைப்பூச்சி சொல்லுவோம் இல்லையா, அட்டை வந்து ஆக்சுவலாக புழு இனம். ஓகேவா? அதை நம்ம அட்டைப்பூச்சி தான் சொல்லுவோம். லீச்னா அட்டை, அது டேரக்ட் மீனிங். அடுத்து பாருங்கள், டங்கு ஸ்லிப் ஆச்சுன்னா டன்சில் அப்படின்னா அடினா சதை. அப்போ டங்கு ஸ்லிப் ஆச்சுன்னா அடிநாக்கு சதை இருக்காது பார்த்துக்கன்னு சொல்லி திட்டுற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் ஸ்ட்ராட்டோஸ்பியர், அடுக்கு காற்று மண்டலம். ஓகேவா? ஸ்ட்ரைட்டாக அடிக்க வச்சோம் அப்படின்னா நமக்கு காற்று நல்லா வரும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்ட்ராட்டோஸ்பியர்னால் அடுக்கு காற்று மண்டலம். இன்குபேட்டர்னால் அடைக்காக்கும் பெட்டி. இப்போ நம்ம குழந்தைகள் வந்து வீக்காக இருந்தாங்கன்னா இன்குபேட்டர் வந்து அடை வைப்பாங்க இல்லையா, அது உங்களுக்கு தெரியும். அடைக்காக்கிற மாதிரி தான் இருக்கும் அது. அப்போ அடைக்காக்கும் பெட்டி. மீசில்ஸ் அம்மை அப்படின்னா என்னது, வீட்டில் மீல்ஸ் பண்ணுறது அம்மா பண்ணுவாங்க, பசங்க வந்து ரீல்ஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. ஓகே, அப்போ மீசில்ஸ்னால் அம்மைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வேக்சினேஷன் அம்மை குத்தல். அப்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வேக்சினேஷன் வந்து அம்மை நோய்க்கு தான் கண்டுபிடிச்சாங்க இல்லையா, எட்வர்ட் ஜென்னர் வந்து அம்மை நோய் கண்டுபிடிச்சாங்க. அப்போ அது வந்து அதனால் முதல் வேக்சினேஷன் அம்மைக்கு போட்ட குத்துனதுனால அது அம்மை குத்தல்னு வந்துச்சு. ஓகேவா? அதான் ஆக்சுவலாக ரீசன். ஓகேவா? அடுத்து ஃபேட்டி ஆசிட்ஸ், ஃபேட்னா கொழுப்பு, ஆசிட்னா அமிலம், உங்களுக்கு தெரியும், கொழுப்பு அமிலம், அதுக்கு shortcut தேவையில்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நம்ம கலைச்சொல் வேட்டை 1 வந்து கீழே உள்ள ப்ளே பட்டனில் இருக்குது, அதை பார்த்து அதையும் பார்த்துக்கோங்க. நம்ம டெய்லியும் கலைச்சொல் வேட்டை 10 10 பார்த்தலாம். Okay friends, thank you.